Hi friends, welcome back to Praba A to Z jobs. தொடர்ந்து உங்களுக்கான இலவச வேலைவாய்ப்பு தான் நம்ம யூடியூப் சேனல் பக்கத்தில் பதிவு பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலைவாய்ப்பு என்ன பார்த்தீங்கன்னா, ஒரு முன்னணி நிறுவனம் தான். இந்த நிறுவனத்தில் காரோடைய ஸ்பேர் பார்ட்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. வேகன்சி பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 வேகன்சி மேலே இருக்குது. மேக்ஸிமம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். வீடியோவை தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் டெய்லி ஜாப் அப்டேட் உங்களுக்கு உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது, கிளிக் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நிறுவனத்தில் அவுட் ஸ்டேஷன் கேண்டிடேட், அதாவது சென்னையை தவிர அதர் டிஸ்ட்ரிக்டில் இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாதம் மாதம் 3500 ரூபா கொடுத்துட்ருக்காங்க. ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் யார் யாருன்னா கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, மேல் ஃபீமேல், ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன், அதாவது இந்த வேலைவாய்ப்புக்கு என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, 10th complete பண்ணவங்க, 12th, ITI, diploma and any degree complete பண்ணவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஒர்க் லொக்கேஷன், அதாவது இந்த நிறுவனம் சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரகடத்தில் தான் உங்களுக்கான ஒர்க்கிங் லொக்கேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட், வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ஜெண்டர், அதாவது ஆண்களுக்கு 18 வயசுலேருந்து 25 வயசுக்குள்ளே கேட்டிருக்காங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு 18 வயசுலேருந்து அப் டு 30 வயசுக்குள்ள இருக்கவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு முயற்சி செய்யலாம். ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் மொத்தம் ரெண்டே ரெண்டு ஷிஃப்ட்டு மட்டும் தான் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 8 ஹவர் ஷிஃப்ட்டில் தான் ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட்டில் இந்த ரெண்டு ஷிஃப்ட்டில் ஏதாவது ஒரு ஷிஃப்ட்டு நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்தில் உங்களுடைய சேலரி பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஜெண்டர் இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. 17,700 ரூபாயிலேருந்து அப் டு 17,000 வரைக்கும் உங்கள் கையில் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது போக மந்த்லி ஸ்டே ஃபண்டுன்னு சொல்லிட்டு ஒரு 3500 ரூபா உங்களுக்கு கொடுக்குறாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இதை தவிர என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, இஎஸ்ஐ, பிஎஃப், அதுக்கப்புறம் போனஸ், ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு, டிரான்ஸ்போர்ட்டும் இந்த நிறுவனத்துலேருந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த நிறுவனத்தில் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஒரு சில டாக்குமெண்ட்ஸ் மட்டும் கொண்டு போகிற மாதிரி இருக்கும். உங்களுடைய TC, marksheet, Aadhaar card, bank passbook இதெல்லாமே கொண்டு போகிற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலையை பற்றி வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் சொன்னோம்னா டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைரெக்டாக கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வேலைவாய்ப்பத்தோட ஷேர் பண்ணுங்கள்.